அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் புக்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துருங்க. நம்ம வாங்கணும்னா ஒரு ரெண்டு சைடு மட்டும் ஃபென்சிங் ஓட்ட போதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. கட் ரோட்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தோப்பு பண்ணுறதுக்கு, இல்லை கோழி பண்ணை ஓடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. இது பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை நகராட்சி ஆக போகுதுங்க. அது ப்ராசஸிங் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா நல்லா க்ரோத் கிடைக்குங்க. இதான் பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு 5 செக் டேம் இருக்குதுங்க. 7 டேங்க் ஏரியாவிலேருந்து தண்ணி ஊரா இங்கே தான் வருங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் வந்து குறையாதுங்க. வருடம் முழுவதுமே இப்படி தான் இருக்குங்க. இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 48 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.